வணக்கம், நான் law of attraction coach Daniel Kumar. நான் கடந்த வீடியோவில் நன்றி உணர்வு gratitude பற்றி கூறியிருந்தேன். அதை கூறும்போது மூன்று விதமாக அதை பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்துவதை பற்றி, ஒன்று எழுதுதல், இரண்டாவது நன்றி தியானம், மூன்றாவது மோமெண்ட் டு மோமெண்ட், பொழுதுக்கு பொழுது நன்றி உணர்வை எப்படி பிரபஞ்சத்துக்கு செலுத்துவது என்பதை பற்றி நான் பேசியிருந்தேன், மேலோட்டமாக பேசியிருந்தேன். அதன் பின் இதன் மூன்று நன்மைகளை பற்றியும் பேசியிருந்தேன். அதாவது நன்றி உணர்வை பிரபஞ்சத்துக்கு காட்டும் போது எங்கள் மனம் நிகழ்காலத்தில் இருக்கும், அதாவது நாங்கள் தியான நிலையில் இருப்போம். இது மிக முக்கியமான நன்மை. அடுத்தது, எப்போதும் எங்கள் மனம் பாசிட்டிவ் மைண்ட், பாசிட்டிவ் திங்கிங் நிலையில் இருக்கும். அதாவது நாங்கள் எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருப்போம். மூன்றாவது, எங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் தளர்வாக, ரிலாக்ஸாக, காமாக இருக்கும். இந்த மூன்று விடயங்கள் மிக முக்கியமானது. நான் அந்த வீடியோவிலே கடைசியாக கூறியிருந்தேன், இந்த நன்றி உணர்வை பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்தும் போது உணர்வோடு செய்ய வேண்டும். மிக முக்கியமாக உணர்வோடு செய்ய வேண்டும். ஓகே, நாங்கள் இந்த வீடியோவிலே ஒவ்வொன்றையும் பற்றியும் தனித்தனியாக பார்ப்போம். முதலாவது நன்றி எழுதுதல். சாதாரணமாக லோ ஆஃப் கோச் சொல்லுவாங்க, ஐந்திலிருந்து இருபத்தைந்து வரை, அதுக்கு கூட கூட எழுதலாம், ஆனால் குறைந்தது ஐந்து எழுத என்று குறிப்பிட்ட ஒரு நேரத்தை ஒதுக்கி தளர்வாக அமர்ந்து கொண்டு எங்களுக்கு எழுத முடியும். இன்றைய காலை பொழுதுக்கு நன்றி, அழகான சூரிய உதயத்துக்கு நன்றி, மரங்களுக்கு நன்றி, காற்றுக்கு நன்றி, பறவைகளின் ஓசைகளுக்கு நன்றி. இது போன்ற விடயங்களை எங்களுக்கு எழுத முடியும். குறைந்தது ஐந்து. காலை தேநீருக்கு நன்றி, காலை உணவுக்கு நன்றி, இது போன்றவற்றையும் எங்களால் எழுத முடியும். நாங்கள் இதைவிட கூடுதலாக எழுத வேண்டும் என்றால், இருபது இருபத்தைந்து மட்டும் எழுத வேண்டும் என்றால், நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக, அதாவது காலை உணவுக்கு நன்றி, இன்றைய காலை நாங்கள் என்ன சாப்பிட்டோம், தோசையும் சாம்பாரும் என்றால் தோசை செய்ய உழுது தேவை, உழுது வர உழுதை விதைத்த உழவனுக்கு நன்றி செலுத்த முடியும். அதை உழுதை கொண்டு வந்து விற்றவருக்கு நன்றி செய்ய முடியும். அதை தோசையாக மாற்றியவருக்கு நன்றி செய்ய முடியும். அதே போல சாம்பாரை செய்தவருக்கு நன்றி செல்ல முடியும். இது போன்ற ஒரு விடயத்தை ஆழமான முறையிலே உணர்ந்து செய்ய முடியும். இருபத்தைந்து வரை கூட எங்களுக்கு இலகுவாக எழுத முடியும். முக்கியம் தளர்வாக எழுதுவது, உணர்வோடு எழுதுவது, தொடர்ந்து அந்த விஷயத்தை செய்வது. ஒரு நாள் ரெண்டு நாளில் விட்டுவிடக்கூடாது. ஸ்லோ அண்ட் ஸ்டடி என்று கூறுவார்கள். கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து அதை செய்ய வேண்டும். ஆகவே அந்த விடயத்தை மனதில் வையுங்கள். ரெண்டாவது விடயம் வந்து நன்றி தியானம். காலை எழுந்தவுடன், இல்லாவிட்டால் எப்போ உங்களுக்கு நேரம் இருக்கோ அந்த நேரம் தளர்வாக அமைதியாக அமர்ந்து கொண்டு கண்ணை திறந்தோ அல்லது கண்களை மூடிக்கொண்டோ உணர்வோடு நினைத்தாலும் பரவாயில்லை, இல்லாட்டி வாயால் கூறினாலும் பரவாயில்லை, இந்த இனிமையான நாளுக்கு நன்றி, அழகான சூரிய ஒளிக்கு நன்றி, பறவைகளின் இனிமையான ஓசைகளுக்கு நன்றி, மரங்களுக்கு நன்றி, காற்றுக்கு நன்றி. இது போன்ற நிறைய விடயங்களை எங்களுக்கு சொல்ல முடியும். சூரிய வெளிச்சத்துக்கு நன்றி, சூரிய வெப்பத்துக்கு நன்றி. இது போன்ற நிறைய விடயங்கள் எங்களால் நன்றி உணர்வோடு கூற முடியும். இது நன்றி தியானம். அல்லது உங்களுக்கு ஹெட்ஃபோனை போட்டுக்கொண்டு நன்றி தியானங்கள் யூடியூப்பில் இருக்குது, அதை கூட உங்களுக்கு கேட்க முடியும். எதிர்காலத்தில் நான் அதுகளை வீடியோவாக போடுவேன். நான் நெக்ஸ்ட் வீடியோ நன்றி உணர்வு தியானம் ஒன்றை போட தீர்மானித்துள்ளேன். ஓகே, அப்போ மூன்றாவது மிக முக்கியமானது, அதாவது மோமெண்ட் டு மோமெண்ட் நன்றி கூறுவது. எப்போ வேண்டுமானாலும் அதை செய்யலாம். நீங்கள் இப்போ எதை என்ன செய்து கொண்டிருந்தாலும் அந்த நன்றி உணர்வை செய்யலாம். நீங்கள் இப்போ கதிரையில் அமர்ந்து கொண்டிருந்தால் இந்த கதிரைக்கு நன்றி உணர்வோடு சொல்ல முடியும், மனதிலே நினைக்க முடியும். நீங்கள் இருக்கும் இடத்தில் மரம் இருந்தால் மரத்துக்கு நன்றி. நீங்கள் வாகனத்தில் சென்று கொண்டிருந்தால் இந்த வாகனத்துக்கு நன்றி, அதை ஓட்டுபவருக்கு நன்றி, அந்த வாகனத்தை செய்தவருக்கு நன்றி. இது போன்ற விடயங்களை கூற முடியும். நன்றி மோமெண்ட் டு மோமெண்ட் நினைக்கும் போது, உணரும் போது அதுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. ஆகவே உங்கள் எல்லாராலும் செய்ய முடியும். அதை உணர்வோடு எவ்வளவு உணர்வோடு செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களோட வாழ்க்கை மாறும். உங்களோட வாழ்க்கை பாசிட்டிவாக மாறும். இதை நீங்கள் கண்ணார காண்பீங்க. ஆக்களுக்காக கொஞ்சம் வித்தியாசப்படும். ஏனென்றால் சில ஆக்கள் இப்பயும் சந்தோஷமாக இருப்பவர்கள் அவர்களுக்கு பெரிய வித்தியாசம் விளங்காது. ஆனால் பிரச்சனைகள் கஷ்டங்களோடு இருப்பவர்களுக்கு சில நாட்களிலே நல்ல ஒரு வித்தியாசம் விளங்கக்கூடியதாக இருக்கும். காலப்போக்கிலே law of attraction டெக்னிக்களை பயன்படுத்தும் போ போது law of attraction டெக்னிக்களை பயன்படுத்தி விடயங்களை அடையும் போது, பணத்தை அடையும் போது, எங்கள் ஆசையானவற்றை அடையும் போது இது மிக முக்கியமாக இது எங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். ஆகவே இன்றிருந்து இது மூன்றையும் செய்து வரலாம். இல்லாவிட்டால் ஏதோ ரெண்டையும் செய்யலாம். குறைந்தது கடைசியாக கூறியதை யாராலையும் செய்ய முடியும், எப்பையும் செய்ய முடியும். ரோட்டில் நடக்கும் போதும் செய்ய முடியும், படுக்கும் போதும் செய்ய முடியும். மனதில் நினைத்தாலே போதும், உணர்வுடன் நினைக்க வேண்டும். ஓகே, நன்றி. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவிலே நன்றி உணர்வு தியானம் ஒன்றை அப்லோட் பண்ணுகிறேன். நன்றி, வணக்கம்.